வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப்போகின்றோம். செம்மணி பகுதியிலே இப்பொழுது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும், அதே வேளையில் இந்த செம்மணி கொலைகளில் ஈடுபட்டார் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ லெப்டினன்ட் ஒருவருக்கு அனுரகுமார திசநாயக்காவால் இப்பொழுது பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் கருணா குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற தம்புவில் பகுதியிலே புதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த புதைகுழி தோண்டுகின்ற பணி இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். என்னவென்று சொன்னால், இலங்கையிலே இந்த அரச படைகளால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற தமிழ் மக்கள் மீது பிரயோகிக்கப்பட்ட வன்முறைகளின் அடையாளங்களாக பல்வேறுபட்ட புதைகுழிகள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் செம்மணி பகுதியில் இருப்பதாக சொல்லப்படுகின்ற அந்த பாரிய மனித புதைகுழி தோண்டுகின்ற பணி இப்பொழுது மூன்றாம் கட்டமாக ஆரம்பித்திருக்கிறது. நாற்பத்தி ஆறு நாட்கள் நிறைவடைந்திருக்கின்ற இந்த புதைகுழி தோண்டும் நிகழ்விலே இதுவரை நூற்றி எழுபத்தி நான்கு மனித உடற்கூற்று தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த உடற்கூற்று தொகுதிகளிலே ஒரு பெரிய மனித முழுமையான எலும்புக்கூட்டு தொகுதியும் ஒரு சிறிய ரக எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்றும் ஒன்றோடு ஒன்று கட்டி பிடித்து பின்னி பிணைந்ததாக அந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவை யாருடையது என்பது தொடர்பாக மருத்துவ அறிக்கைகள் பெறப்படுத்தான் அவை தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கின்ற போது அது ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு தாயும் பிள்ளையுமாக இருக்கலாம் அல்லது தகப்பனும் பிள்ளையுமாக இருக்கலாம். இருவரும் ஒன்றாக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இருவரும் ஒன்றாக புதைக்கப்படுகின்ற வேளையில் அவர்கள் உயிரோடு இருந்திருக்கிறார்கள் என்பது போன்றுதான் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அந்த இறந்த உடலை கட்டி பிடித்தபடி மற்ற உடல் இருந்திருக்கிறது. அது ஒழுங்காக புதைக்கப்படவில்லை, தாறுமாறாக அவை புதைக்கப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரம் அல்லாது பல்வேறுபட்ட உடலங்கள் ஒன்றாக சேர்த்து புதைக்கப்பட்ட புதைகுழி தான் இன்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை நூற்றி எழுபத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நூற்றி எண்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. எனவே நாற்பத்தி ஆறாவது நாளை நிறைவு செய்திருக்கின்ற மூன்றாவது இந்த அகழ்வு பணியின் போது பல்வேறுபட்ட உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்ததன் அடிப்படையிலே இன்னும் பல உடல்கள் இங்கே இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் குறிப்பிட்டதின்படி முன்னூறுக்கு மேற்பட்டவர்களை தாங்கள் புதைத்திருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இப்பொழுது இவை தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுமா அல்லது இந்த சோமவன்ச ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரின் கூற்று இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக ஏதாவது அரசு தரப்பால் செய்யப்படுமா என்று நாங்கள் பார்த்திருக்கின்ற இந்த வேளையில் அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கத்தில், அதாவது அனுரகுமார திசநாயக்காவினால் இந்த செம்மணியோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற முன்னர் பிணையிலே இருந்து விடுதலையாகி இருக்கின்ற ஒரு நபருக்கு, ஒரு இராணுவ இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு இப்பொழுது உயரிய பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த சோமவன்ச ராஜபக்ச யார் யார் இவற்றிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு சிலரது பெயர்களை தெரிவித்திருந்தார். அவர்களில் சம்பந்தப்பட்ட ஒரு பேர்வழிதான் சசீந்திர விஜய ஸ்ரீவர்த்தன. மறந்திருக்க மாட்டீர்கள் இந்த பெயரை. இவரும் இவற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அப்பொழுது யாழ்ப்பாணத்தில் நிலை வந்த நிலைமைகள் காரணமாக இரண்டாயிரம் ஆண்டு இவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு ஆண்டு மார்ச் மாதம் பதிமூன்றாம் திகதி கைது செய்யப்பட்ட இவர் அதே ஆண்டு ஜூலை மாதம் விடுதலை செய்யப்பட்டார், மூன்று மாதங்களின் பிற்பாடு. எனவே அப்பொழுது யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பின்மை என்ற காரணத்தை காட்டி கொழும்பிலே இவர்களது வழக்குகள் விசாரணைக்கு வந்திருந்தன. கொழும்பிலே விசாரணைக்கு வந்திருந்த வேளையில் இவர்கள் கொழும்பு குற்றவியல் நீதிமன்றத்திலே இவருக்கான பிணை வழங்கப்பட்டிருந்தது. பிணை வழங்கப்பட்ட பிற்பாடும் கூட இவர் மேல்முறையீடு செய்து அதிலே வெற்றி கண்டு மீண்டும் இராணுவத்திலே சேவைக்கு அமர்த்தி மேஜர், லெப்டினன்ட் கர்னல், பிரிகேடியர் என்னும் பதவிகளை பெற்று அந்த இராணுவத்திலே அவர் தொடர்ந்து இயங்கி வந்திருக்கிறார். முல்லைத்தீவு பகுதியிலே இவர் பலகாலம் சேவையில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பிற்பாடு இவர் இப்பொழுது உயரிய பதவியொன்று இந்நாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்காவால் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இராணுவ தலைமைச் செயலகத்தின் பணிப்பாளர் என்கின்ற பதவிதான் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவற்றின் மூலம் மக்களிடம் இப்பொழுது பல்வேறுபட்ட கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எங்களுக்கு நீதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும் என்று நம்பி இருக்கின்ற எங்களுக்கு இந்த அரசாங்கம் இப்படியான ஒரு செயற்பாட்டை தான் காட்டப் போகிறதா? ஒரு மிகப்பெரிய ஒரு புதைகுழி தோண்டப்பட்டு அவற்றிலிருந்து இன்று வரைக்கும் நூற்றி எழுபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த அரசாங்கம் அவற்றோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரிகேடியருக்கு இவ்வாறு உயரிய பதவியை வழங்கியிருப்பது இந்த அரசாங்கத்தின் மீது தங்களுக்கு நம்பிக்கை இனத்தை ஏற்படுத்துவதாகவே மக்கள் விசனம் தெரிவித்து வருகிறார்கள். ஒரு பெரும் இனத்தின் மீது, அதாவது தமிழர்கள் மீது இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதிகளுக்கு எப்போதாவது நீதி கிடைத்திருக்கிறதா என்றால் ஒரு சில விடயங்களை தவிர தமிழர்களுக்கு எந்த விதமான நீதிகளும் கடந்த காலங்களிலே வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரச படைகள் மேற்கொண்ட இந்த கொடூரத்துக்கு எந்த விதமான ஒரு நீதியும் இதுவரை வழங்கப்படவில்லை. ஆக ஐந்து பேர் கிருசாந்தி கொலையோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐந்து பேருக்கு தூக்கு தண்டனை மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற கருத்தின்படி தாங்கள் இவற்றை செய்யவில்லை, தாங்கள் இவர்கள் கொன்று புதைத்து தருபவர்களை மட்டுமே இந்த இடத்திலே புதைத்தோம் என்றுதான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வேளையில், அதாவது அப்பொழுது மேற்கொள்ளப்பட்ட அந்த விசாரணைகள் ஒழுங்காக இருந்திருக்குமாக இருந்திருந்தால் இந்த புதைகுழிகள் அப்பொழுதே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் என்பதே அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. இயற்கை எப்பொழுதும் தன்னகத்தே இருந்து சாட்சியங்களை வெளிக்கொண்டு வரும் என்பதற்கு இந்த ஒரு சம்பவம் எடுத்துக்காட்டாக இருந்து வருகிறது. இப்படியாகத்தான் பல்வேறுபட்ட மனித எலும்புக்கூடு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இனம் ஏற்பட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த இராணுவ அதிகாரியின் பதவி வழங்கப்பட்ட சம்பவம் அமைந்திருப்பதாக பலரால் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், தமிழ் அமைச்சர் இருக்கிறார்கள். இப்படி இவர்களெல்லாம் இருக்கின்ற வேளையில் இப்படியாக இருக்கின்ற ஒரு நபருக்கு இந்த பதவி வழங்கப்பட்டிருப்பது உண்மையிலேயே மக்கள் மனங்களை வென்ற அனுர அரசு என்று சொல்லப்படுகின்ற அந்த கூற்றை பொய்ப்பிப்பதாகவே அமைந்திருக்கிறது. எனவே இவை தொடர்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் எடுக்க வேண்டும் என்பதாகவே தமிழ் மக்களின் கருத்தாக இருக்கிறது. சரி, இது இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே தம்பிலுவிலு பகுதியிலே இடம்பெற்று வருகின்ற அகழ்வு பணி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். கருணா பிள்ளையான் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டதாக அவர்களின் கீழே இயங்கியவர் என்று சொல்லப்படுகின்ற இனிய பாரதி சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட கொலை செய்யப்பட்ட நபர்கள் அந்த தம்பிலுவில் மயானத்திலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் வெளிவந்திருந்தது. நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. அந்த வகையில் நீதிமன்றத்தின் அனுமதியோடு அந்த இடத்திலே தோன்றுகின்ற பணிகள் இரண்டு நாட்களாக இடம்பெற்றிருந்தன. நேற்றைய தினம் அந்த சாட்சியாக மாறியிருக்கிறவர் அடையாளம் காட்டிய இடத்திலே அகழ்வு பணிகள் இடம்பெற்று வந்திருந்த வேளையிலும் அங்கே எந்த விதமான சான்று பொருட்களும் கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அவை நேற்று நிறுத்தப்பட்டு மீண்டும் இன்றைய தினம் அவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. ஆனாலும் கூட அங்கே எந்த விதமான சான்று பொருட்களும் கிடைக்கவில்லை. அடுத்து வருகின்ற மூன்றாவது நாள் அகழ்வு பணிகள் இடம்பெறுமா என்பது நீதிமன்றத்தின் கட்டளையை பொறுத்தே அமைந்து வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த சிம் அட்டை கடை வைத்திருந்த அந்த நபர் இங்கேதான் புதைக்கப்பட்டிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரிடம் பெற்ற சிம்களை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் கப்பம் பெறுகின்ற மிரட்டுகின்ற வேலைகளை பார்த்திருக்கிறார்கள் என்று இனிய பாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இனிய பாரதி சாட்சியம் பகிர்ந்திருக்கிறார். அவற்றின் அடிப்படையிலே தான் அங்கே தோன்றுகின்ற பணிகள் ஆரம்பித்திருந்தன. ஆனாலும் எவையும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இனி வருகின்ற காலங்களில் அவையும் கண்டுபிடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது உறவுகளே, இலங்கையில் வெள்ளிக்கிழமைகள் கைதுகள் பல இடம்பெற்றிருக்கின்றன. மூன்று மிக பெரும் கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே அவை தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற வேளையில் அவற்றை பார்த்து கொள்ளலாம். இலங்கையில் இப்பொழுது இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் இப்பொழுது மக்கள் மத்தியிலே புழக்கத்துக்கு விடப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியின் கையெழுத்தோடு அவை வந்திருக்கிறது. எனவே இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.